காசாவில் கொல்லப்பட்டவர்களில் எழுபது சதவிகிதம் பேர் பெண்கள், குழந்தைகள். ஐநா மனித உரிமைகள் உயர் ஆணையர் அலுவலகம் அதிர்ச்சி தகவல். காசா மீதான இஸ்ரேல் தாக்குதல் ஓராண்டையும் கடந்து நீடித்து வருகிறது. கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி தொடங்கி முதல் ஒன்பது மாதங்களில் சரிபார்க்கப்பட்ட தரவுகளை ஐநா மனித உரிமைகள் உயர் ஆணையர் அலுவலகம் வெளியிட்டுள்ளது. காசா பகுதியில் இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதல்களில் நாற்பத்தி மூன்றாயிரத்து ஐநூற்றி எட்டு பேர் உயிரிழந்துள்ளனர். இதுவரை ஒரு லட்சத்திற்கும் அதிகமான பாலஸ்தீனியர்கள் காயமடைந்துள்ளனர். மேலும் காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலால் கொல்லப்பட்டவர்களில் எழுபது சதவிகிதம் பேர் பெண்கள் மற்றும் குழந்தைகள் என்ற அதிர்ச்சி தகவலையும் ஐநா வெளியிட்டுள்ளது. பாதிக்கப்பட்டவர்களில் நாற்பத்தி நான்கு சதவிகிதம் பேர் குழந்தைகள் உள்ளனர் என்றும் ஐந்து முதல் ஒன்பது வயது வரை உள்ளவர்கள் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளனர் என்றும் அறிக்கை வெளிப்படுத்தியுள்ளது. மேலும் இந்த அறிக்கை பொதுமக்களின் உயிர் மீது இஸ்ரேல் அலட்சியம் காட்டுவதையும் சுட்டிக்காட்டுகிறது. அதாவது பொதுமக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளில் முன் அறிவிப்பின்றி இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதே உயிரிழப்புகளுக்கு காரணம் என கூறப்பட்டுள்ளது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது W W W dot Aaliya online store dot com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.